இந்த பிள்ளைங்கள வச்சு எப்படி காவந்து பண்ண போகிறோன்னு தெரியலை. ஆனால் பொம்பளை பிள்ளை பொண்ணு வயசுக்கு வந்ததுலேருந்து அவங்க ரொம்ப பயமாக இருக்காங்க. என் வீட்டுக்காரவங்க வீட்டில் வச்சுக்கிட்டு இந்த பொம்பளை பிள்ளைய வச்சுக்கிட்டு எனக்கே பாதுகாப்பு இல்லை. இதில் என் பொம்பளை பிள்ளைய வச்சுக்கிட்டு நான் இப்படி இருக்கேன்னு என் பிறந்த ஊருக்கே நான் வந்தேன்.
ஏதாவது ஒரு உதவி செய்யுங்க ஐயா. அது படிப்பு காலம்பூரா நல்லா நீங்கள் தான் படிக்க வைக்கணும். அந்த பொண்ணால் ஒன்றுமே முடியாதுங்க ஐயா.
பாருங்க, இந்த தங்கச்சி வந்து அவங்க வீட்டுக்காரவங்க இறந்து ஒரு 6 வருஷமா ஆகுதாமா. 6 வருஷமா அந்த 2 பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க.
ஒரு பக்கம் கீத்து போட்டு முடிச்சிட்டோம், இப்போ அடுத்த பக்கம் கீத்து போட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
நீ எப்பமா போட்ட?
இப்போதான் எடுத்து கொடுக்குறேன்னா.
மாமி, வெயில் எப்படிங்க மாமி இருக்கு?
வெயில் தான் நிற்கவே முடியலையே.
நம்மளுக்கெல்லாம் வெயில் சுடுது, அத்தானுக்கு வந்து கூலிங்கா இருக்கம்மா.
சுடாது, அது எரும மாட்டு தோல், அதுக்கு சுடாது. நெருப்பே கையாலான்றது அது படுத்துற பாட்டை பத்தியா.
என்னமே எனக்கு தொழிலுக்கு ஏதாச்சும் உங்களால் முடிஞ்ச எனக்கு ஒரு தையல் மிஷின் வாங்கி கொடுங்க. ஏதோ அதை வச்சுக்கிட்டு ஒரு 100 200 வச்சு அதையும் என் பிள்ளைகளுக்கு வச்சுக்கிட்டு நான் ஏதோ நான் பிள்ளைகளாம் நான் காவந்து பண்ணிவிடுவேன்.
தொடர்ந்து ஒரு வாரமாக மழை பெய்கிறதுனால படுக்க கூட இடம் இல்லாமல் இந்த பிள்ளைங்களை வச்சுட்டு வீடு வீடாக அலையிறாங்க. எங்கே படுக்கிறதுனே தெரியாமல். சரின்னு பக்கத்து வீட்டில் நாங்கள் தான் கூப்பிட்டுங்க படுத்துக்காங்க. அங்கேயே சமைச்சு சாப்பிட்டுட்டு எங்கள் வீட்டில் வந்து படுத்து கிடந்து எழுந்திருக்கிறாங்க.
மாமி, வெயிலெல்லாம் எப்படி இருக்கு?
வெயில் தான் செம வெயிலாக இருக்கு. நான் வந்தோடனே வெயில் இல்லை பாரு.
ம்.
ஆமாம்,
நோ உள்ள எதுவும் சர்க்கஸா?
இப்போதான் நம்ம சர்க்கஸுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதான் கூட்டம் கம்மியாக இருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த குடும்பத்துக்கு தான் வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அரிசி, காய்கறி, மளிகை பொருள், பாய், தலைகாணி, பெட்ஷீட், துணிமணி, பாத்திரம் இது எல்லாமே வாங்கி கொடுக்க போகிறோம். இதை வாங்கி கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை சேர்ந்த நந்தகுமார் சோபனா அவங்க குடும்பம் தான் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த குடும்பத்துக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுக்குறாங்க. அமெரிக்காவை சேர்ந்த நந்தகுமார் சோபனா மற்றும் அவங்க குழந்தைகள் மகன் பிரணாவ், மகள் சஞ்சனா, இவங்கெல்லாம் சேர்ந்து தான் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த தங்கச்சி அவங்க 2 பிள்ளைங்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுக்குறாங்க. அமெரிக்காவை சேர்ந்த நந்தகுமார் சோபனா அவங்களுக்கும் அவங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட
கடவுளை
எல்லாரும் கடவுளை
வேண்டிக்கிறோம்.
வேண்டுகிறோம்.
வேண்டிக்கிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
அந்த வாத்துகள்
வாழ்த்துக்கள். பாருங்க, இந்த தங்கச்சி வந்து அவங்க வீட்டுக்காரவங்க இறந்து ஒரு 6 வருஷமா ஆகுதாமா. 6 வருஷமா அந்த 2 பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இப்போ இந்த கஷ்டப்படுற குடும்பத்துக்கு தான் வந்து இன்னைக்கு வந்து வீடு கட்டி கொடுக்க போறோம். நம்ம
இந்த தங்கச்சி வந்து கட்டி கொடுத்த ஊர்லேயே தான் இருந்தாங்க. இப்போ அங்கே வந்து பாதுகாப்பு இல்லை, அங்கே வீடும் சரியில்லை, ஒழுகுது, சின்ன வீடாக குடிசையாக தான் இருக்குன்னு சொல்லி தான் இந்த அவங்க பிறந்த இடத்துக்கே வந்துட்டாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் தான் இருக்கிறாங்க. ரொம்ப அவர் வீட்டுக்காரர் இறந்ததுலேருந்து ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த தங்கச்சியோட அம்மா அப்பாவும் யாரும் இல்லை. ஆனால் அந்த சொந்த இடத்துல ஒரு சின்ன கொட்டா போட்டுக்கிட்டு அந்த கொட்டாயில தான் இருக்காங்க. தங்கச்சி, உங்கள் வீட்டுக்காரர் இறந்து எத்தனை வருஷம் ஆகுது?
6 வருஷம் ஆகுது.
6 வருஷம் ஆகுதா?
சரி, யாரும் துணைக்கு யாரும் இல்லை.
யாரும் பச்சை பிள்ளைகளை வச்சுக்கிட்டு தான் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். எங்கள் வீட்டுக்காரவங்க அங்கே இருந்தப்போ அங்கே இருந்துக்கிட்டு இருந்தான்.
ம்
அங்கே பாதுகாப்பு இல்லை. பொண்ணு வயசுக்கு வந்துட்டா. சின்ன பிள்ளையிலே என் பையன் 2 வயசு இருக்கிறப்ப இறந்து போயிட்டாங்க.
ம்
இறந்து போனோன்னா அதுலேருந்து நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன். அம்மா இருந்தாங்க, அம்மாவும் இறந்து போயிட்டாங்க. இறந்து போனதுலேருந்து யாரும் பாதுகாப்பும் இல்லாமல் வந்தேன். இங்கே வந்து இருக்கிற வீடு இல்லை, ஏதோ ஒரு கம்பை ஊனிக்கிட்டு இங்கே இருந்துகிட்ருக்கேன். பாயில் படுத்துக்கிட்டு பக்கத்து வீட்டில் தான் படுத்துக்கிட்டு இருக்கேன். அதனால தான் நான் கேட்டேன், வீடு கட்டி கொடுக்குறேன்னு சொன்னாங்க. மழை தொடர்ந்து 2 நாளாக மழை பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு பக்கத்து வீட்டில் தான் போய் படுத்து கிடக்குறோம். இந்த கொட்டாயில் சோறாக்கி தின்னுக்கிட்டு மழை பெய்கிறப்போ அடுத்த வீட்டில் போய் நாங்கள் படுத்து கிடப்போம். இந்த பிள்ளைங்கள வச்சு எப்படி காவந்து பண்ண போகிறோன்னு தெரியலை. ஆனால் பொம்பளை பிள்ளை பொண்ணு வயசுக்கு வந்ததுலேருந்து அவங்க ரொம்ப பயமாக இருக்காங்க. வீட்டுக்காரவங்க வீட்டில் வச்சுக்கிட்டு இந்த பொம்பளை பிள்ளைய வச்சுக்கிட்டு எனக்கே பாதுகாப்பு இல்லை. இதில் என் பொம்பளை பிள்ளைய வச்சுக்கிட்டு நான் இப்படி இருக்கேன்னு என் பிறந்த ஊருக்கே நான் வந்தேன். பிறந்த ஊரில் வந்து பார்க்குறப்ப வீடு இதேமாரி இருந்துச்சு. இல்லை மழை தண்ணி ரொம்ப அதிகமாக பெய்கிறப்போ பிள்ளைகள வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வய வேலையும் இல்லை. வய வேலைக்கு ஓடி 100 நாள் வேலைக்கு போய்கிட்டு இருக்கேன். அதில் வர வருமானத்தில் தான் ஏதோ என்னால் முடிஞ்ச உதவி பிள்ளைகளுக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். ஏதோ என்னால் ஏதோ உதவி செய்யுங்க. என் பிள்ளைகளுக்கு படிப்பு செலவுக்கும் பண்ணுங்க. ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஒரு சாப்பாடு செலவுக்கு கூட ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். இந்த வீடு கட்டி கொடுக்குற நந்தகுமார் சோபனாவுக்கு ரொம்ப நன்றி. என் வாழ்நாள் முழுக்க அவங்களுக்கு நான் நன்றி கடன் மட்டும் இருப்பேன். ரொம்ப நன்றி.
தம்பி எத்தனை படிக்கிறீங்க?
அஞ்சாவது.
நீ பாப்பா?
எட்டாவது.
என்னக்கா வீடெலாம் ரொம்ப மோசமாக இருக்குது?
இவங்களுக்கு விவரம் தெரியாது. அங்கே பாரு.
அவங்க வீடு இந்த வீடு ரெண்டும் பொம்பளை பிள்ளை தான் அவங்க அம்மா அப்பாவுக்கு.
ம்
இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்து இந்த பொண்ணு வீட்லேயும் ஒன்றும் வசதி இல்லை. அவங்க வீட்டுக்காரவங்க இறந்து 5-6 வருஷம் ஆகுது. கிட்னி பிரச்சனையினால் 2 பிள்ளைங்களையும் சின்ன சின்ன பிள்ளைங்களே விட்டுட்டு இறந்துட்டாங்க. அந்த அம்மா அவங்க வீட்டில் இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அங்கே ஒருத்தரும் பாதுகாப்பு இல்லைன்னா அம்மா வீட்டோட வந்திருந்தாங்க. அம்மாவும் இறந்துட்டாங்க. இந்த இடத்துல இப்போ அவங்களுக்கு வீடு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. தொடர்ந்து ஒரு வாரமாக மழை பெய்கிறதுனால படுக்க கூட இடம் இல்லாமல் இந்த பிள்ளைங்களை வச்சுட்டு வீடு வீடாக அலையிறாங்க. எங்கே படுக்கிறதுனே தெரியாமல். சரின்னு பக்கத்து வீட்டில் நாங்கள் தான் கூப்பிட்டுங்க படுத்துக்காங்க. அங்கேயே சமைச்சு சாப்பிட்டுட்டு எங்கள் வீட்டில் வந்து படுத்து கிடந்து எழுந்திருக்கிறாங்க. அந்த பிள்ளைங்களுக்கு போட்டுக்க கூட ட்ரெஸ் இல்லாமல் ரொம்ப கஷ்டத்தில் இருக்குங்க ஐயா.
எல்லாருமே
அதுகளுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யுங்க ஐயா. அது படிப்பு காலம் பூரா நல்லா நீங்கள் தான் படிக்க வைக்கணும். அந்த பொண்ணால் ஒன்றுமே முடியாதுங்க ஐயா.
சரிக்கா, இந்த வீடியோ பார்க்குறப்ப கண்டிப்பாக உதவி பண்ணுவாங்க. அவங்க சொந்த இடம் தானக்கா அது?
ஆமாம்மா, வேறு ஒன்றும் ஆம்பளை பிள்ளைங்க யாரும் இல்லை.
வேறு யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்கல்ல? சரி சரி.
இந்த தங்கச்சியோட பிறந்தது ரெண்டே பொண்ணு தானே, இன்னொருத்தர் கட்டி கொடுத்துருக்காங்க, வெளியூரில் இருக்காங்க.
ஆ ஆமாம். ஆ
அண்ணன் தம்பிங்க
அவங்களும் வந்து பார்க்கறதில்ல, போகிறதில்ல.
பார்க்க மாட்டாங்க, அவங்க பார்க்க மாட்டாங்க.
அவங்களும் சிரமத்தில் தான் இருக்காங்க.
அவங்களும் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறாங்க. ஆ
நான் அவங்க குடும்பத்தையே அவங்க பார்க்க முடியல, எங்கே தங்கச்சி வீட்டு குடும்பத்தை அந்த பொண்ணு இருந்து பார்க்க போகுது?
பார்க்க முடியலை. ஆ.
கொஞ்சம் சிரமம் தான்.
அழுவாத பாப்பா, பாவம்.
அழுவாத இந்த பிள்ளை அழுகிறத பார்த்தாலும் நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது.
இந்த பிள்ளைங்களை கடைசி வரையும் படிக்க வைக்கிறதுக்கு உதவி பண்ணி விடுங்க.
சரிங்க, கண்டிப்பாக உதவி பண்ணுவாங்க. நம்ம வீடியோ பார்க்குறப்ப கண்டிப்பாக உதவி பண்ணுவாங்க.
நம்ம வீடியோ பார்க்குறவங்க நிறைய பேர் உதவி பண்ணுவாங்கம்மா. 1000 பேர் பார்த்தாலும் 1000த்தில் ஒருத்தருக்காவது மனசு இறங்கும். இந்த மாதிரி பிள்ளைங்களை அவங்களுக்கும் பிள்ளை குட்டி இருக்கும், இல்லை கல்யாணம் பண்ணாத பையனும் இருப்பாங்க. அவங்க எப்படியும் நம்ம பிள்ளைங்களை பார்த்துட்டு கண்டிப்பாக உதவி பண்ணுவாங்க. அந்த பிள்ளைய படிக்க வைக்கிறதுக்கு ஆளாக்குறது. தங்கச்சி அழுவாதம்மா, பிள்ளைகளை வச்சுக்கிட்டு சங்கடப்படுறேன்னு அழுவாத. அமெரிக்கா சேர்ந்த நந்தகுமார் சோபனா அவங்க வந்து உங்களுக்கு அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளும் வாங்கி கொடுக்க சொல்லியிருக்காங்க. அழுவாதீங்க, பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு சிரமப்படுறேன்னு அழுவாதீங்க. வீட்டை போய் பார்க்கலாம் வாங்க, விட்டுற போய் தங்கச்சியோட வீட்டை பார்க்கலாம். வாடி தம்பி, ராத்திரி பெஞ்ச மழையில எல்லாம் சுட்டு விட்டுருக்க மழை.
ம்,
இந்த படுதாவெல்லாம் என்ன பண்ண முடியும், தாங்காது.
அதான் ஊற்றிடலாம் இல்லை.
அவர் வீல படுது, இது கீத்தை போட்டு அது மேலே தான் பாய போட்டு படுத்துருந்துருக்குவா.
இங்க பாருங்க, பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
ரொம்ப
ஏதோ சமைச்சிங்கன்னா சாப்பிட்டுட்டு பக்கத்து வீட்டுல போய் ஏதோ படுத்துக்கிறாங்க.
சரிண்ணா, நான் வர முடியாது உள்ள. நிமிந்தா நிமிந்து பாரு.
ஏன் வேண்டாம் தம்பி, எனக்கே ஏன் நான் எங்கே போகிறேன், இதுக்கு மேலே என்னன்றது, வெளியில் போயிருங்க.
சரி சரி, நான் வந்துடுறேன்.
தங்கச்சி, இந்த வீட்டுக்குள்ள உள்ள பொருளெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்துடுறீங்களா?
சரி வாங்கம்மா. இந்த அக்கா இந்த பக்கத்தில் இருக்க நீங்கள்லாம் கொஞ்சம் உதவி பண்ணி இந்த ஜாமெல்லாம் எடுங்க. இந்த இடத்துல பிரிச்சுட்டு இந்த தங்கச்சிக்கு வீடு கட்டிடுவோம்.
ஆ சரி.
தங்கச்சி இந்த ஆதார் கார்டு வேறு ஏதாவது வச்சிருந்தீங்கன்னா எல்லாம் எடுத்து வந்துருமா. இந்த ரேஷன் கார்டு இதெல்லாம் எடுத்து வந்துருங்க, ஆதார் கார்டு இதெல்லாம் எடுத்துட்டு வந்துருங்க.
போ பாப்பா,
இது பிரிக்கிற போது குப்பையில் போய் விழுந்துரும். எல்லாம் பார்த்து பத்திரமா எல்லாம் எடுத்து வந்துருங்க. எல்லாம் எடுத்துட்டு வாங்க, எல்லாம் எடுத்துட்டு வாங்க. ஒன்று ஒன்று தூக்கிட்டு வாங்கப்பா, தூக்கிட்டு வாங்க. நானும் எடுத்துட்டு வரேன், வாங்க. வாங்கி கொண்டு வைங்க ஒன்று ஒன்று. இதை வாங்கம்மா, வாங்கி கொண்டு வைங்க.
இந்த அப்படி ஓரமா வச்சுக்கோங்க.
தண்ணியெல்லாம் அப்படி நிழல்ல வச்சுங்கிறேன். கொண்டு போய் கொண்டு போய்.
வைங்க.
இந்த சாப்பாடை கொண்டு போகிறோம் மைமா, கொண்டு போங்க. இப்போ வீட்டெல்லாம் பிரிச்சுட்டு கட்ட ஆரம்பிச்சிடலாம்.
வேகமாக காற்றடிச்சா பறந்துடும். ஏன்னா
இல்லை சும்மா தான் போட்டு கட்டி வச்சிருக்கோம். அதெல்லாம் முடிஞ்சது பொம்பளை பிள்ளை தானே.
ம்
ஆளா நாளே வீடு கட்ட முடியல, ஒன்று பண்ணாமல் இருக்கும். அது பிள்ளைகளை வச்சுக்கிட்டு நமக்கு ஒன்றும் என்னதான் பண்ணுறது. அங்கே போனேன், அங்கே போனேன், தூக்குனேன், அங்கே முன்ன போனேன். எங்க தூக்குறீங்க, என்ன பண்றீங்க? நீ வெளியில வா. வீட்டெல்லாம் பிரிச்சாச்சு, அளந்துட்டு இப்போ கால் போட்டுடலாம்.
பாருங்க, குழி போட்டாச்சு. இப்போ கால் போட போகிறோம்.
அங்கே போகணும்.
ஆராய்ச்சி வேண்டியதில்லை.
வேண்டாம்.
அல்றா தம்பி, அல்றா தம்பி, அல்றா தம்பி.
போதும்.
என்னாச்சு, நோண்டியாச்சா தான்?
பாருங்க, கருங்கல் கால் போட்டு வளக்கம்பு போட்டாச்சு. ஒரு பக்கம் போட்டாச்சு, இன்னொரு பக்கம் இன்னும் போடலை.
காலெல்லாம் போட்டாச்சு, அடுத்து வளகம்பு போட்டுக்கிட்டு இருக்கோம். அதான் அந்த காலை இஞ்ச பக்கம் இல்லைங்க தான் வெளியில் லேஸ். தம்பி ரெண்டு கிண்ணம் எடுத்துடா, தட்டுக்கிட்டு ஏதாச்சும் எடுத்துடா, சில்வர் சட்டி எடுத்துடா.
காலெல்லாம் போட்டு வழக்கம்பு போட்டாச்சு. அடுத்தது மோட்டு மரம் கட்ட போகிறாங்க.
அதை இழுத்து ஜானி போடணும் சென்டர் அளந்துக்கிட்டு வலையெல்லாம் போட்டாச்சு, மோட்டு மரம் போட்டு கட்டிட்டு இருக்கோம்.
கம்பெல்லாம் போட்டு கட்டியாச்சு. இப்போ மோட்டு மரம் கட்டிட்டு இருக்காங்க.
மோட்டு மரம் போட்டு கட்டியாச்சு, அடுத்து சாத்து மரம் போட்டு தச்சிக்கிட்டு இருக்கோம். விடாதானே இந்த என்ன ரெண்டு ஆணி போடுங்க.
ஆணி ஆணி போட்டுடலாம்ல.
இங்கே வந்து முடியா முடியா வாண்ணா வேகமா.
சாத்து கம்பெல்லாம் அடிச்சாச்சு. அடுத்தது கித்தி கம்பு அடிக்கிறாங்க. அதை அடிச்சு முடிச்சோடனே கீத்து போட போகிறோம்.
சாத்து மரமெல்லாம் போட்டு வச்சு வரிச்செல்லாம் கட்டியாச்சு, கிட்டி அடிச்சாச்சு, அடுத்து கீத்து போட ஆரம்பிச்சாச்சு.
இன்னைக்கு பெரிய மாமியும் வந்திருக்காங்க தான் நம்மளோட வீட்டுக்காரவங்க வந்து மன்னார்குடி ஜாமான் வாங்க போயிருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், புடிமா உதக்க புடிமா டக்குன்னு பயப்படாம.
அதனால் இன்றைக்கி நான் தான் வீடியோ எடுத்துகிட்ருக்கிறேன். பாருங்கள், எங்கள் பெரிய மாமியும் வந்துட்டாங்க இன்றைக்கி கீத்து எடுத்து கொடுக்குறதுக்கு. மாமி வெயிலெல்லாம் எப்படி இருக்குது?
வெயில் தான் செம வெயிலாக இருக்கு. நான் வந்தோடனே வெயில் இல்லை பாரு.
ம்,
புண்ணியம் செஞ்சானி
ஆமாம்,
கீத்து போட்டு முடிச்சுட்டு காமிக்கிறோம்.
ஒரு பக்கம் கீத்து போட்டுட்டு காமிக்கிறோம். வாமா வேகமா கீத்தை கொண்டுட்டு வாமா.
இந்தாங்க கட்டுங்க.
என்ன தங்கச்சி, நான் அரை மணி நேரமா நிற்கிறேன்.
பாருங்கள், பக்கத்து வீட்டு அக்காவெல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பாருங்க, வெயில் பட்டையை கிளப்புது.
எவ்வளோ ஒரு கூலிங்காக இருக்குது தெரியுமா கீத்து போடுறதுக்கு, அப்படியே இதமாக இருக்குமா வெயிலுக்கு.
அத்தா எப்படிங்க இருக்கு? ம், கோடை வெயில் இதமாக இருக்குது.
ஆமாம்
எவ்வளோ மழையை நானும் தங்கிடலான்னு அந்த வெயில் தாங்கிறது ரொம்ப கஷ்டமான வேலை.
ஆமாம், அப்படி தான் சொல்லுவோம்.
ம்,
லேசாக தூத்த வந்துச்சுன்னா ஓடுவோம் எங்கன்னா இடம் இருக்குன்னு ஒட்டுறதுக்கு. வெயில கூட தாங்கிட்டு போட்டுறோம், மழையில எங்கே நிற்கிறோம்.
இப்போ மழையை தாங்கிடலாமா வெயிலை தாங்க முடியுமாங்க தா?
கொண்ட கொண்ட அடுத்த கீத்து கூட ஓ, வெயில கூட தாங்கிடலாம் தங்கச்சி, மழையை தான் தாங்க முடியாது நினச்சி போயிடணும்.
எத்தா வெயிலை தாங்க முடியுமா மழையை தாங்க முடியுமா? ஆ
ம் ம் கொண்ட கொண்ட கொண்டா அக்கா.
பாருங்க, ஒரு பக்கம் கீத்து போட்டு முடிச்சாச்சு. அடுத்த பக்கம் போட போகிறோம்.
ஒரு பக்கம் கீத்து போட்டு முடிச்சிட்டோம், இப்போ அடுத்த பக்கம் கீத்து போட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
நீ எப்போம்மா போட்ட?
இப்போ தான் எடுத்து கொடுக்குறேன்னா அப்புறம் வெயில் தான் நிற்கவே முடியலையே.
மாமி வெயில் எப்படிங்க மாமி இருக்கு? நம்மளுக்கெல்லாம் வெயில் சுடுது, அத்தானுக்கு வந்து கூலிங்காக இருக்கம்மா.
அதுக்கு சுடாது, அது எருமை மாட்டு தோல், அதுக்கு சுடாது.
நமக்கு கொஞ்சம் இதமாக இருக்கு.
நெருப்பே கையாலான்றது அது படுத்துகிற பாட்டை பார்த்தியா?
பாருங்க, ரெண்டு பக்கமும் கீத்து போட்டு முடிச்சாச்சு. அடுத்தது மோடு கட்ட போகிறோம். பாருங்க, நான்
ரெண்டு சைடும் கீத்து போட்டு முடிச்சாச்சு. எங்கள் பின்னாடி நிறைய ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ பின்னாடி நிறைச்ச பிடிச்சல. தம்பி கம்பை கொண்டு வெளில போடியா. இந்த வரோம். அப்படியே வைங்க, அப்படியே வைங்க. கீத்தெல்லாம் போட்டு முடிச்சாச்சு. அடுத்து மோடு கட்ட போகிறோம்.
அண்ணா யாராவது கட்டுறது இன்னைக்கு?
தம்பி மாயாண்டி மாயாண்டி அத்தானம் தான் கட்ட போகிறோம்.
ஆ பரவாயில்லையா?
பாருங்க, வீட்டுக்காரவங்க வந்து கதவு ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. மேலே வந்து மோடெல்லாம் கட்டி முடிச்சாச்சு. இப்போ தார்பாய் போட போகிறோம்.
ஆ முடிஞ்சிட்டாலையா?
ரொம்ப தகுடியா முடிஞ்சிச்சு.
மூடெல்லாம் ஊற்றியாச்சு. இப்போ தார் பாய் போட போகிறோம்.
போதுதானே?
வேண்டாம்,
கட்டி ரெண்டு கம்பளம் கட்டி அப்படியே குட்டினா
சும்மா வீசு வீசு, தூக்கி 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 விடுங்க அதை.
இங்கே இழுக்காத, இங்கே இழுக்காத.
பாருங்க, நாலு பக்கமும் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. முன்னாடி கதவு ரெடி பண்ணி நாலு பக்கமும் நிரப்பிட்டு இருக்கிறாங்க.
ஃப்ரெண்டில் வந்து மரமெல்லாம் தச்சுட்டு இப்போ நிறைஞ்சிக்கிட்டு இருக்கோம். சரிண்ணா, வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. மாயாண்டி அத்தான் வேப்பில வச்சு தண்ணி ஊற்ற போகிறாரு. ஆச்சு,
வேப்பலையெல்லாம் வச்சாச்சு. இப்போ தண்ணி ஊற்ற போகிறாங்க.
யார் ஆனந்தி ஊற்ற போகிறது?
அண்ணா ஊத்துறாங்க.
மாயாண்டி தானே? எல்லாம் கை தட்டுங்க. ஆ ஆ மாயாண்டி தான். அப்படியே மேலே கொஞ்சம் ஊற்றியாங்க வச்சுல.
சவுண்ட் அந்த பக்கம் அதிகமாக வருது. வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. உள்ளே போய் பார்க்கலாம்.
அப்புறம் போமானது விளையாட்டு வருவாங்க.
பாருங்க, வீட்டு வேலையெல்லாம் சூப்பராக முடிஞ்சிருச்சு. பார்க்கறதுக்கு அழகா இருக்கு.
அண்ணா உள்ள எதுவும் சர்க்கஸா?
இப்போதான் நம்ம சர்க்கஸுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதான் கூட்டம் கடுமையாக இருக்கு. இன்னைக்கு வேப்பில இருந்தால் ரெண்டு பத்து.
எல்லாம் ஒரே இலை தான், அஜப்பா இருக்கும், அது கொஞ்சம் நல்லா தான் இருக்கும், வாசமாக தான்.
இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்துக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அரிசி, காய்கறி, மளிகை பொருள், பாய், தலகாணி, பெட்ஷீட், துணிமணி, பாத்திரம் இது எல்லாமே வாங்கி கொடுத்தாச்சு. இது வாங்கி கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை சேர்ந்த நந்தகுமார், சோபனா மற்றும் அவங்க குழந்தைகள் மகன் பிரணவ், மகள் சஞ்சனா. இவங்கெல்லாம் சேர்ந்து தான் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த தங்கச்சிக்கு அவங்க பிள்ளைங்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுத்துருக்குறாங்க. அமெரிக்காவை சேர்ந்த நந்தகுமார், சோபனா அவங்களுக்கும் அவங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனலின் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த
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 வாழ்த்துக்கள்.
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 தங்கச்சி, வீடு கட்டி கொடுத்துருக்கோமா, எப்படி தங்கச்சி இருக்கு?
நல்லா இருக்குங்கண்ணா. ரொம்ப தார்பாய் போட்டு ரொம்ப மோசமாக இருந்துச்சு. இது தங்கம் மாதிரி கட்டி கொடுத்துருக்கீங்கண்ணா.
சரிம்மா, வீடு மட்டும் கட்டி கொடுக்கல, உனக்கு வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுத்துருக்காங்க.
அனைத்து
இதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குல்லம்மா.
சந்தோஷமாக இருக்குண்ணா. ரொம்ப வீடு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. வீட்டுக்காரவங்க இறந்து ரொம்ப 5-6 வருஷம் ஆகிட்டு. எனக்கு உதவி யாருமே பண்ணலை. இங்கே வந்து உங்கள்கிட்ட சொன்னால் இது மாதிரி வீடு தார்பாய் போட்டு ரொம்ப மோசமான மழை பெஞ்சாலே நான் அடுத்த வீட்டில் போய் படுத்துக்கிட்டு இருந்தேன். சோறு எல்லாம் ஆக்கி தின்னுட்டு. இப்போ வீடு கட்டி கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்குள்ளே அனைத்து ஜாமானும் கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப நன்றி. நான் பிள்ளைகள வச்சுக்கிட்டு படிப்பு செலவுக்கு கூட ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கேன். உதவிக்கு யாருமே கிடையாது. ஏதோ உங்களால் முடிஞ்ச உதவி எனக்கு பண்ணுங்க. ஏதோ அதை வச்சு நான் ஏதோ என் பிள்ளைகள வச்சு நான் கவுந்து பண்ணிக்கிட்டு இருப்பேன். எல்லாமே எனக்கு தொழிலுக்கு ஏதாச்சும் உங்களால் முடிஞ்ச எனக்கு ஒரு தையல் மிஷின் வாங்கி கொடுங்க. ஏதோ அதை வச்சுக்கிட்டு ஒரு 100 200 வச்சு அதையும் என் பிள்ளைகளுக்கு வச்சுக்கிட்டு நான் ஏதோ நான் பிள்ளைகள நான் கவுந்து பண்ணிவிடுவேன். வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்குள்ளே அனைத்து ஜாமானும் வாங்கி கொடுத்துருக்காங்க. நந்தகுமார் சோபனா அவர்களுக்கும் லாஸ்ட்டு வரைக்கும் உயிர் இருக்கிற வரைக்கும் அவங்கள நான் மறக்க மாட்டேன். ரொம்ப நன்றி.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்ன மாதிரியே மறக்காம செஞ்சிருங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே செஞ்சிருங்க.